வணக்கம் மக்களே, பாரிஸ் கோபி. இப்போ டொகாத் வந்திருக்கு பாருங்கோ. சைஸை, டொகாத்துல சைஸை பாருங்கோ. இந்தாங்கோ ஃப்ரெஷ் மீன் பாருங்கோ, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பூவை பாருங்கோ, நல்ல ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. மற்றது வந்து டொகாத்தும் வந்திருக்கு. அடுத்தது வந்து காட்டுறேன் பாருங்கோ, வாங்கோ. அடுத்தது வந்து எங்களோட ஸ்ரீலங்கா பாறை வந்திருக்குது இன்றைக்கு. கருங்கண்ணி பாறை ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க, நல்ல ஃப்ரெஷ் பாறை. ஓகே, அடுத்தது வந்து ஸ்ரீலங்கா நண்டு வந்திருக்குது. நீலக்கால் நண்டு. நாங்கள் பாருங்க, நண்டு சைஸை வெட்டி காட்டுறேன். சரியா பாருங்க நண்டு சைஸை. இதான் ஒரு சைஸ் நண்டு. 1 கிலோவில் இருக்கு. ஒரு பேக்கில் நாலு அஞ்சு நண்டு வருது பேக்கில் பாருங்க. அடுத்தது வந்து எங்களோட ஸ்ரீலங்கா விளமீனும் வந்திருக்குது இன்றைக்கு பாருங்க. மூன்று விளமீன் 1 கிலோவுக்கு நிக்குது. அதையும் வெட்டி காட்டுறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அப்படியே ஃப்ரெஷ் மீன் அப்படியே இருக்கு பாருங்க. ஐஸ் தண்ணிக்க போட்டு அப்படியே வருது. இதை நீங்கள் இப்படியே ஒரு பச்சை தண்ணிக்குள்ள சும்மா போட்டுட்டு அப்படியே எடுத்து வெட்டினீங்கன்னா ஃப்ரெஷ் மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்தது வந்து சுவா பாறை இருக்கு. மஞ்சள் சுவா பாறை, பெரிய சைஸ். இங்க பாருங்க, பெரிய சைஸ் சுவா பாறை இருக்குது. அடுத்தது வந்து கனவா இருக்கு, 2 கிலோ கனவா. இங்க பாருங்க, 2 கிலோ கனவா இருக்குது, பெரிய கனவா. 2 கிலோ கனவா இருக்குது பாருங்க, பெரிய சைஸ், நல்ல பெரிய பெரிய கனவாயல் 2 கிலோ. அடுத்தது வந்து வாவல் இருக்குது, கருப்பு வாவல் மீன் இருக்குது பாருங்க, காட்டுறேன். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க, வந்திருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு கருப்பு வாவல், பெருசு சின்னண்டு கலந்து இருக்குது. இந்த பெட்டிக்கு ஒரு 13, 14 மீன் இருக்கும், 5 கிலோ. விரும்பினாக்கள் ஆர்டர் போடுங்கோ, கொண்டு வந்து வீடு தேடி கொண்டு வந்து தரோம். ஓகே, நன்றி.